Hello guys, welcome to my channel. ஒருத்தர் மேலே அளவு கடந்த அன்பு வச்சு அவங்களையே எந்நேரமும் நினச்சிக்கிட்டு அவங்களுக்காகவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? அந்த வருத்தத்திலிருந்து மீட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறது எப்படிங்கிறதுக்கான ஒரு குட்டி கதையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் யாரெல்லாம் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீன் கற்றுக்கொண்ட பாடம். அரசர் பிரம்மதத்தரின் அமைச்சர் ஒருவர் மிகவும் அறிவாளி. அவரால் மிருகங்களின் மொழியையும் புரிந்து கொள்ள முடியும். ஒரு நாள் அவர் நகரை சுற்றி வரும்போது ஆற்றங்கரையின் பக்கம் வந்தார். ஓர் அழகிய மீனை இன்னொரு பெரிய மீன் பின்தொடர்ந்து செல்வதை கவனித்தார். அவை பேசிக்கொள்வதை கேட்கத் தொடங்கினார். அந்த பெரிய மீன் ஒரு ஆண் மீன். அது தனது மனைவியாகிய பெண் மீனை மிகவும் நேசித்தது. பெண்மீன் வெள்ளி நிறத்தில் மிகவும் அழகாக இருப்பதோடு நீரில் வேகமாக நீந்தியது. ஆண் மீனுக்கு தன்னுடைய அழகான மனைவியின் மீது பிரியம் அதிகம். அதனால் எப்பொழுதும் பெண்மீனை பின்தொடர்ந்தது. அந்த ஆற்று நீரில் மீனவர்கள் வலை வீசி மீன் பிடித்தனர். மீனவர்கள் வலையில் மாட்டிக்கொண்டால் ஆபத்து என்பதை அறிந்திருந்தது. வீசியிருந்த வலைகளில் மாட்டிக்கொள்ளாமல் அறிவோடு நீந்தியது. ஆகவே எல்லா ஆபத்துகளிலிருந்தும் எளிதில் தப்பித்துக் கொண்டது. ஆனால் ஆண்மீன் எப்பொழுதும் தனது கனவுலகில் சஞ்சரித்தது. அது எப்பொழுதும் பெண்மீனையே பின்தொடர்ந்ததால் வீசியிருந்த வலையை கவனிக்கவில்லை. பெண்மீன் எச்சரிக்கும் முன் அது வலையில் மாட்டிக்கொண்டது. அதை பிடித்த மீனவன் கரையிலிருந்த ஒரு மரத்தொட்டியில் அதை போட்டு வைத்தான். தொட்டியில் இருந்த ஆண்மீன் அழுதது, துடித்தது. தன்னை தன்னுடைய மனைவியுடன் சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டது. அமைச்சர் நடந்ததையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். மனைவியின் மீதிருந்த பிரியத்தில் புத்தியை இழந்து ஆண்மீன் வலையில் மாட்டிக்கொண்டதே என்று பரிதாபப்பட்டார். எந்த ஒரு விஷயத்தின் மீதும் அதீத ஈடுபாடு ஆபத்திலேயே முடியும். மனைவியின் மீது அளவு கடந்த பாசத்துடன் இருந்தால் வரும் பிறவிகள் அனைத்திலும் அந்த ஆண்மீன் வருத்தத்திலேயே உழலக்கூடும் என்று அவர் நினைத்தார். எனவே அவர் அந்த ஆண்மீனுக்கு உதவ முன்வந்தார். அமைச்சர் அந்த மீனவனிடம் சென்று தனக்கு ஒரு மீன் வேண்டும் என்று கேட்டார். அவர் தேர்வு செய்த அந்த ஆண்மீனையே மீனவனும் கொடுத்தான். அமைச்சர் அந்த மீனிடம், எந்த ஒரு பொருளின் மீதும் அளவு கடந்த ஆசை வைக்கலாகாது.
அதீத ஈடுபாடு ஆபத்திலேயே முடியும். எனவே ஈடுபாடு அளவோடு இருத்தலே நலன் என்று புத்தி கூறி ஆற்றில் விட்டார். மீனும் அந்த அமைச்சருக்கு நன்றி கூறி மகிழ்ச்சியுடன் மனைவியிடம் நீந்திச் சென்றது. அதன் பிறகு அது அளவான ஈடுபாட்டுடன் இனிமையாக வாழ்ந்தது. உலகில் நல்ல புகழ் பெற்றது. மீனின் உயிரை காத்ததில் அமைச்சருக்கும் மிகவும் மகிழ்ச்சி. அவர் நிம்மதியாக அரண்மனைக்கு திரும்பினார். நடந்ததையெல்லாம் அரசரிடம் விளக்கினார். மக்களுக்கும் அறிவுறுத்தினார். அளவுக்கு அதிகமான ஆசை என்பது ஏதோ ஒரு விதத்தில் ஆபத்தை கொண்டு வரும். ஆகவே எதையும் அளவாக வைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் சுற்றியிருக்கும் பிரச்சனைகள் நமக்கு தெரியும். அவற்றுக்கேற்ப சிறப்பாக செயல்பட இயலும், வெற்றி பெற இயலும். நீங்கள் எதன் மீதாவது அதிக ஆசை வைத்திருக்கிறீர்களா என்று சிந்தியுங்கள். அதிலிருந்து வெளியேறுவதற்கான வழிகளை திட்டமிடுங்கள். அது உங்களுக்கு பல விதங்களில் நன்மையை தேடித்தரும். நேர்மையே உண்மையான செல்வம். இரு வியாபாரிகள் தங்கள் பொருட்களுடன் அருகிலுள்ள கிராமங்களுக்கு சென்று வியாபாரம் செய்து வந்தனர். சில நேரங்களில் பழைய பொருட்களை வாங்கிக் கொண்டு அதற்கு மாற்றாக புதிய பொருட்களை விற்றனர். இருவரும் கிராமத்தின் வெவ்வேறு பகுதிகளில் தங்கள் வியாபாரத்தை நடத்தினர். ஒரு கிராமத்தில் ஒரு ஏழை கிழவி தனது பேத்தியுடன் வாழ்ந்து வந்தாள். அச்சிறுமி தனக்கு ஏதாவது வாங்கி தரும்படி கிழவியிடம் கேட்டாள். ஆனால் கிழவியிடம் ஒரு பழைய பாத்திரத்தை தவிர வேறு எதுவும் இருக்கவில்லை. எனவே அதற்கு மாற்றாக புதிய பொருள் ஏதாவது வாங்க முடியுமா என்று யோசித்தாள். முதல் வியாபாரி அங்கு வந்தபொழுது அவனிடம் அந்த பழைய பாத்திரத்தை காட்டி அதற்கு மாற்றாக தனது பேத்திக்கு வேறு புதிய பொருள் தர முடியுமா என கேட்டாள். வியாபாரியும் அந்த பழைய பாத்திரத்தை வாங்கி கீறி பார்த்தான். அடியில் பளபளப்பாக ஜொலித்தது. அது ஒரு தங்க பாத்திரம் என்பதை புரிந்து கொண்ட வியாபாரி அதை அபகரிக்க பேராசை கொண்டான். இது ஒரு பழைய இது ஒரு பழைய உபயோகமில்லாத பாத்திரம், இதற்கு மதிப்பு ஒன்றுமே இல்லை என உரக்க கூறி அதனை தூர எறிந்தான். பிறகு வந்து அந்த பாத்திரத்தை எடுத்துச் செல்லலாம் என அவன் திட்டமிட்டான். சிறிது நேரத்தில் நேர்மையானவனான இரண்டாவது வியாபாரி அங்கு வந்து சேர்ந்தான்.
மீண்டும் சிறுமி கிழவியிடம் தனக்கு ஏதாவது வாங்கித் தரும்படி கேட்டாள். இரண்டாவது வியாபாரி இரக்க குணம் உள்ளவன் போல தெரிந்தான். எனவே கிழவி அந்த பாத்திரத்தை அவனிடம் காட்டி அதற்கு பதிலாக தனது பேத்திக்கு வேறு பொருள் தரும்படி கேட்டாள். பாத்திரத்தை கீறி பார்த்த நேர்மையான வியாபாரி கிழவியிடம் உண்மையை கூறினான். இந்த பாத்திரம் தங்கத்தினால் செய்யப்பட்டது. என்னிடம் உள்ள அனைத்து பொருட்களையும் கொடுத்தாலும் இதற்கு ஈடாகாது என்றான். இதை கேட்ட கிழவி ஆச்சரியம் அடைந்தாள். முதல் வியாபாரி அது மதிப்பில்லாத பாத்திரம் என்று கூறியதை கூறினாள். பின்னர் தனக்கு அந்த பாத்திரம் தேவையில்லை என்றும் அதற்கு பதிலாக வியாபாரி தரும் பொருட்களை பெற்றுக்கொள்ள சம்மதம் என்றும் கூறினாள். நேர்மையான வியாபாரி தன்னிடம் இருந்த எல்லா பொருட்களையும் கிழவியிடம் கொடுத்தான். நதியின் மறுகரைக்கு ஓரிடத்தில் செல்ல சில நாணயங்களை மட்டும் கிழவியிடம் பெற்றுக்கொண்டான். ஓடக்காரனிடம் அங்கு காத்திருக்காமல் உடனே அக்கரைக்கு செல்லுமாறு பணித்தான். மீண்டும் முதல் வியாபாரி அங்கு வந்து கிழவியிடம் பாத்திரத்தை எடுத்து வருமாறு கூறினான். அவள் மீது பரிதாபம் கொண்டு மீண்டும் வந்ததாகவும் கூறினான். கிழவி அதனை ஏற்கனவே இரண்டாம் வியாபாரிக்கு கொடுத்து விட்டதை பற்றி கூறினாள். இதை கேட்ட முதல் வியாபாரி ஆச்சரியம் அடைந்தான். வீடு திரும்புவதற்காக ஆற்றங்கரைக்கு சென்றான். ஆனால் ஓடம் ஏற்கனவே நேர்மையான வியாபாரியை ஏற்றிக்கொண்டு பாதி தூரம் சென்று விட்டிருந்தது. அந்த பாத்திரத்தினால் நேர்மையான வியாபாரி பெரும் செல்வந்தனாகி மகிழ்ச்சியாக வாழ்ந்தான். ஏமாற்ற நினைத்த வியாபாரி இழப்பை சந்தித்தான். மனம் திருந்தி நல்லவனானான். இந்த கதையின் நீதி: நயவஞ்சக புத்தியால் எதையும் அடைய நினைத்தால் இழப்பை சந்திக்க நேரிடும் இழப்பை சந்திக்க நேரிடும். நேர்மையும் தூய்மையான எண்ணங்களும் எப்பொழுதும் ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரும். ஆக நேர்மையாக வாழ்வதே சிறந்தது.